எடுத்து காலிபிரேட் பண்ணி டேட் அனுப்பிச்சார் அவர். இதை பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர் சாயிலில் இருக்கிற ஆனுவல் டேஸ் டேட் இது. இதில் வந்து ஒரு அஞ்சு சாம்பிள் நாங்கள் இங்கேருந்து எடுத்து பண்ணினோம். அதில் பர்சன்டேஜ் லெவலில் நாங்கள் பண்ணியிருக்கோம் பொட்டாசியத்தை. மற்ற ரெண்டு யுரேனியம் தோரியம் வந்து பிபிஎம் லெவலில் பண்ணினோம். இந்த ஆனுவல், அதாவது ஒரு பாட்ரி பீஸை எரிக்கும் போது அந்த பாட்டரி வந்து எனர்ஜி ரிலீஸ் பண்ணுறது. மண்ணில் புகஞ்சிருக்கும் போது ஒவ்வொரு இயர்ஸ் வந்து அதை திருப்பி அப்சார்ப் ஆகும், அந்த எனர்ஜியை திருப்பி கொண்டு வரும் அது. ஆனால் அதோட என்ன ஆகும்னா மண்ணில் புகஞ்சிருக்கும் போது இந்த அது புகஞ்சிருக்கும் யுரேனியம் தோரியம் பொட்டாசியத்தோட இன்ஃப்ளூயன்ஸும் டோசேஜும் அதில் சேரும், ஆனுவல் டோசேஜ் இது. இந்த இது இதை இதை பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், காந்தியா அமிச்ச பாலியோடோஸ்ன்னு பேர். இந்த அஞ்சு சாம்பிளுக்கு பாலியோடோஸ் அமிச்சார் எங்களுக்கு. இந்த பாலியோடோஸில் வந்து ஆனுவல் டோசேஜ் சேர்ந்தது அது. இதை பார்த்தீங்கன்னா இந்த ஆனுவல் டோசேஜை இது பண்ணி காலிபிரேட் பண்ணி டேட்டு கொடுத்துருக்காரு. இது வந்து மூவாயிரத்தி நானூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் பிபி வரைக்கும் கொடுத்துருக்காரு. பிபிங்கிறது வந்து பேஸ் இயர் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி பேஸ் இயராக வச்சுருக்கோம் இது. அதனால் பார்க்கும்போது கிபி சுமார் கிமு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துலேருந்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி இருபது ஆயிரத்தி எண்பது கிபி எண்பது வயசு எண்பது வருடம் வரைக்கும் இது கொடுத்துருக்காரு டேட்டு. இதை தவிர டிபி அகர்வால் கொடுத்தது வந்து எழுநூத்தி எழுபத்தஞ்சு ஏடி கொடுத்துருக்காரு. அதில் இந்த டின் அனாலிசிஸை பார்க்கும்போது ஆதிச்சநல்லூரில் இருக்கிற கனிம உற்பத்தி அண்ட் அங்கே இருக்கிற இங்கேருந்து மெட்டல் உருவாக்கின இது வந்து ஆயிரத்தி ஐநூறு பிசிலேருந்து எழுநூத்தி எழுபத்தஞ்சு ஏடி வரைக்கும் அங்கே கண்டினியூ ஆயிருக்கு. அதில் ரொம்ப ப்ரீ ஹிஸ்டாரிக்லேருந்து ஏர்லி மிடியல் வரைக்கும் அங்கே அங்கே பண்ணியிருக்காங்க, ஒர்க் பண்ணியிருக்காங்கிறத இந்த இதில் காமிக்கிறது. அதில் இது சம்மரி அதை கொடுத்துருக்காது. ஆதிச்சநல்லூர் கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு ஏக்கரில் பரப்பளவில் அந்த தாழி பரம்பு இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி நாலில் ஷேர்டு காஸ்ட்வேங்கிற வெங்கை பரம்பு அந்த இதில் அந்த வந்து திருநெல்வேலி திருச்செந்தூர் ரோட்டில் அது இருக்குது. இது நாங்கள் ஸ்டடி பண்ணதில் இது சிம்பிள் பரியல் சைட்டு இல்லை, இங்கே வந்து more of a mining site. அது இங்கே மைன் பண்ணுறதோட மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரியும் அங்கே பண்ணியிருக்காங்க, உற்பத்தி பண்ணியிருக்காங்க. அந்த உற்பத்தியில் காப்பர், தாமிரம், இரும்பு, அப்புறம் வந்து தங்கம், இந்த மூணும் அங்கே வெட்டி எடுத்து அங்கே உருக்கி உலோகங்களை பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ணின உலோகத்தை தான் அங்கே புதைச்சிருக்காங்க. அங்கே வாழ்ந்த மக்கள், அங்கே வாழ்ந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் டேட்டோட என்னெல்லாம் அங்கே பண்ணினாங்களோ அதை அங்கே புதைச்சிருக்காங்க. யாரெல்லாம் போனாங்களோ அந்த இண்டஸ்ட்ரியில் அங்கே ஒர்க்கர்ஸோ இல்லை அந்த தொழிலாளியோ அவங்களோட தான் அந்த ஆதிச்சநல்லூரில் புதைச்சிருக்காங்க. அதில் இது ஆதிச்சநல்லூர் மாதிரி கிருஷ்ணாபுரத்துலேயே இருக்குது. கிருஷ்ணாபுரத்தில் இரும்பு நிறையா பண்ணியிருக்காங்க. இது ஃபியூச்சரில் ஆர்கியாலஜிஸ்ட் அங்கே எஸ்கேட் பண்ணால் அதோட இது தெரியும் நமக்கு.
இது வந்து அக்னாலஜ்மெண்ட். சத்தியமூர்த்தி எங்களை இன்வைட் பண்ணி நாங்கள் அதை போய் பண்ணினோம். அதனால இந்த ஆய்ச்சியை பற்றி இந்த மாதிரி உண்மையில வெளில கொண்டு வர முடிஞ்சது. இது அவருக்கு என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த அரங்கிலே முதன் முதலாக ஒரு அழகான விஞ்ஞான உண்மையை நாம் கண்டு மகிழ்ந்தோம். சாதாரணமாக நெல்லை மாவட்டம் என்றாலே அங்கு Tamil மலர்ந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். பாரதி முதற்கொண்டு டி கே சி முதற்கொண்டு அதற்கும் மேலாக அங்கிருந்து வந்த அனைத்து தமிழறிஞர்கள் அத்தனை பேரையும் உங்களுக்கு தெரியும். எவ்வாறு Tamil அங்கிருந்து மலர்ந்ததோ அதுபோல அங்கு மிகச்சிறந்த உலோகங்கள், மிகச்சிறந்த கனிமங்கள் அங்கு இருந்தன என்பதனை மிக அழகாக படம் பிடித்து காண்பித்திருக்கின்றார். சாதாரணமாக தாமிரபரணி என்றாலே தாமிரம் என்றுதான் நாம் பொருள் கொள்வோம். தாமிரம் மட்டுமல்ல, அங்கு தங்கமும் கிடைக்கின்றது என்று சொல்கின்றார். நான் ஏற்கனவே ஓய்வு பெற்றுவிட்டேன். அடுத்த வேளை என் ஊருக்கு சென்று அங்கு கிருஷ்ணாபுரத்தில் தங்கம் எங்கே இருக்கிறது என்று தேடிக்கொண்டு வந்து அந்த தங்கத்தை தமிழுக்காக, Tamil பணிக்காக செலவிட வேண்டும் என்று திரு சசிகரன் உதவியோடு செய்யலாம் என்று எனக்கு நிச்சயமாக ஆசைப்படுகின்றேன். அது மட்டுமல்ல, என்ன வளம் இல்லை இந்த நாட்டிலே என்று கவிஞர் பாடியது போல நம்மிடையே, நம் தமிழர்களிடையே, அதுவும் குறிப்பாக தென் மாநிலங்களிலே இத்தனை வளங்கள் இருக்கின்றது என்பது யாருக்குமே தெரியவில்லை. சாதாரணமாக திருச்செந்தூருக்கு முருகனை தரிசிக்க செல்கின்ற பொழுது கிருஷ்ணாபுரத்தை பார்த்தவுடனே என்ன சொல்வார்கள் என்றால், அங்கு அழகான சிற்பங்கள் இருக்கின்றது, ஒரு பக்கம் பார்த்தால் யானை, மற்றொரு பக்கம் பார்த்தால் மாடு போல் இருக்கின்றது என்றெல்லாம் மிக அழகாக அந்த கோவில் சிற்பத்தை பற்றி சொல்வார்கள். ஆனால் இவர் கண்டுபிடிப்பது என்னவென்றால், அங்கு சிற்பங்கள் மட்டுமல்ல, அங்கு பொற்கிழிகள் இருக்கின்றன, அங்கு பொற்சிலைகள் இருக்கின்றன என்றெல்லாம் மிக அழகாக, அது மட்டுமல்ல, அந்த விஞ்ஞானத்தின் மிக அருமையாக கூறுகின்றார். அந்த அதாவது இந்த டைட்டானியம் அங்கு கிடைக்கின்றது, அயனை எப்படி பண்ணாங்க, தகரம் தகரம் என்று வெறுக்கின்றோமே, தகரம் தங்கமாகிறது கவிஞன் சொன்னது போல அந்த தகரத்தை எவ்வாறு இவர்கள் பயன்படுத்தினார்கள், அந்த தகரத்தினுடைய மதிப்பினை எவ்வாறு வெளிநாட்டுக்கு இவர்கள் சொன்னார்கள் என்றெல்லாம் மிக அழகாக சொன்னார். பாரதி பாடினார், நம் உணவினை வடநாட்டிலிருந்து தென்னாட்டிற்கும் தென்னாட்டிலிருந்து கொடுத்து அங்க கோதுமை வாங்கலாம், கங்கையெல்லாம் ஒன்று சேரலாம் பாடினாங்க. அந்த இவர் சொல்றதை பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து மெட்டல்ஸ், இங்கிருந்து கனிம பொருள்கள் தென்னகத்திலிருந்து வடநாட்டிற்கு சென்ற வகி வழி எவ்வாறு சென்றது, எவ்வாறு வடநாடு இதன் மூலமாக பயன்பெற்றது என்றெல்லாம் மிக அற்புதமான உண்மைகள். இதெல்லாம் எதை காண்பிக்கிறது என்றால், நாம் தொன்மையானவர்கள் மட்டுமல்ல, நம்மிடம் மிகுந்த வளம் இருக்கின்றது, அதை நாம் அறியாமல் இருக்கின்றோம்.
குறைந்தது இதுபோல நமது மாநாட்டிலே ஒருங்கு சேர்கின்ற பொழுது இதுபோல வளங்கள் நம்மிடம் இருக்கின்றது என்று அதை ஆராய்ந்தால் நமக்கு அதைவிட சிறந்த செல்வம் வேறு எதுவும் இருக்காது. ஒரு காலத்திலே அப்துல் கலாம் சொல்வது போல இந்தியா வளநாடு ஆகும் இரண்டாயிரத்தி இருபதில் என்றால் அதற்கு முன்னாலே நம் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாலேயே மிக மிக மிகச் சிறந்த செல்வ நாடாக வாழ முடியும் என்பதற்கு திரு சசிகரன் கட்டுரை ஒரு எடுத்துக்காட்டு. அவருக்கு நமது பாராட்டுகள். இதை மிக பொறுமையாக கேட்ட நீங்கள் அனைவரும் இதை அனைவரிடம் கொண்டு சென்று இந்த செய்தியை பரப்பி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும். அவர் அழகாக சொன்னார், பிணம் புதைப்பதற்காக இடப்பட்ட சுடுகாடு அல்ல, அங்கு புதைக்கப்பட்டிருப்பதெல்லாம் தங்கம். அதுவும் மிக அழகான ஒரு கருத்து சொன்னார். விஞ்ஞானத்திலே சாதாரணமாக நாம் உலோகத்தை புதைக்கின்ற பொழுது அதன் சக்தி மிக அதிகமாகிறது என்றெல்லாம் மிக அழகான விஞ்ஞான உண்மைகளை நம்மிடம் சொன்னார். இப்படிப்பட்ட விஞ்ஞான உண்மைகள் மெஞ்ஞானத்தை விட மிக சிறந்த அளவிலே Tamil மொழியில் இருக்கின்றன என்பதெல்லாம் நமக்கு நண்பர் நமக்கு எடுத்துக்காட்டினார். அவருக்கு பாராட்டுதல்கள். இதுபோல மிக மிக சிறந்த ஆராய்ச்சிகள் செய்து நமக்கெல்லாம் நல்ல வளமான வழிகளை காட்ட வேண்டும் என்று உங்கள் சார்பில் வாழ்த்தி இந்த அரங்கத்தில் வந்துள்ள அனைவரையும் வரவேற்று வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.
எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் நீதியரசர் கே. வெள்ளிநாயகம் அவர்களே, எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் நீதியரசர் சண்முகம் அவர்களே, இன்னும் வர இருக்கின்ற பேச்சாளர்களே, இங்கே கூடியிருக்கின்ற என் இனிய Tamil உள்ளங்களே, இன்றைக்கு அரசியல் சமூக பொருளாதார வரலாறு என்பதை பற்றி பேசப்போகின்றோம். அதை பற்றி முதலிலே Tamil இலக்கியத்தில் சட்டங்கள் என்ற தலைப்பில் நீதியரசர் வள்ளிநாயகம் அவர்கள் தன்னுடைய பேச்சை தோக்குவார் தோக்குவார்கள்.
குழுமியுள்ள Tamil நெஞ்சங்கள் அனைத்துக்கும் எனது இனிய மதிய வணக்கம். எனது வழிகாட்டியும் எனது முன்னோடியுமான இந்த நாட்டின் உச்ச நீதிமன்ற நடுவராக இருந்த என் தலைவர் திரு மோகன் அவர்களை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அவர் சட்டத்துறையில் மட்டுமல்லாமல் இலக்கியத்துறையிலும் எனது இனிய மதிய வணக்கம். எனது வழிகாட்டி.